ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் அடுத்த வருஷம் நடக்க போகிற Group 2 and Group 4 எக்ஸாம்க்காக Tamil free test batch conduct பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு லாஸ்ட்டு சண்டே. ஸோ அந்த டெஸ்ட்டு ஒன்றுக்கான ரேங்க் லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அஞ்சு பேர் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் 100க்கு 100 வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சுதா from Virudhunagar, Gopi Krish from Ramanathapuram, Kiruthika from Tiruppur, Bharathi from Cuddalore, Selvarani from Thiruvarur. So இவங்க அஞ்சு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ சென்டம் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டை ஸோ 676 பேர் வந்து அட்டன் பண்ணி மார்க்கை வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த டெஸ்ட்டில் இந்த டெஸ்ட்டில் எடுத்த மார்க்கை விட அதிகமாக எடுக்கணும் அப்படின்றத வந்து எய்ம் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த கொஷின் பேப்பரில் 95+ அப்படின்றது வந்து ஒரு நல்ல ஸ்கோரு. ஸோ அதுக்கு பிலோவாக இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி படிங்க. ஸோ அடுத்த டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், செகண்ட் டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல். ஸோ சண்டே வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ டைம் எடுத்து படிங்க. ஸோ பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸோ Telegram குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டோட பிடிஎஃப்பும் நம்ம வந்து குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you.